யாழ்ப்பாணத்திலும் இந்த Vesak நிகழ்வுகள் நாகவிகாரையை மையப்படுத்தி பல இடங்களில் மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும், பல இடங்களில் தானசாலைகள் இளைஞர்களால் முன்வந்து வழங்கப்பட்டிருந்தாலும், தையிட்டி விகாரையை பொறுத்தவரையில் இந்த பூரண தினம் என்று வந்தால் நிச்சயமாக அங்கே போராட்டம் நடக்கும் என்பது அனைவருக்கும் தெரியும். காணி உரிமையாளர்கள், பொதுமக்கள், அதுபோல அரசியல் செயற்பாட்டாளர்கள் ஆகியோர் ஒன்றாக சேர்ந்து இன்றைய நாளிலும் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தார்கள்.
விஹாரைக்கு சட்டவிரோத விஹாரையை, சட்டவிரோத விஹாரையை கையெட்டு. வடக்கங்கழகம், வடக்கங்கழகம், இந்த மண் எமது கடல், எமது கடல், எமது நிலம், எமது நிலம். கையெட்டு கழகம் சட்டவிரோத விஹாரியை, சட்டவிரோத விஹாரியை, சட்டவிரோத விஹாரிக்கு கையெட்டு, கையெட்டு. குருந்தூர் மலை வடக்கு நாடு, குருந்தூர் மலை.
அங்கே வருகின்றவர்களுக்கு ஒரு அடையாள போராட்டமாகவும் தங்களது அடிப்படை உரிமை மீறப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை அங்கே வழிபட வருகின்ற பக்தர்களுக்கு காண்பிக்கின்ற விதமாகவும் இந்த போராட்டத்தை காணி உரிமையாளர்கள் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றார்கள். இன்றைய நாளிலும் தங்களுடைய காணி வேண்டி அதற்கான கோஷங்களை எழுப்பி போராட்டத்தை நடத்தி வருகின்றார்கள். தங்களுக்கு நியாயமான தீர்வு ஒன்று வழங்கப்பட வேண்டும். இந்த அரசாங்கம் கூட தங்களது அடிப்படை உரிமைகளை இன்னும் மறுத்துக் கொண்டே இருக்கிறது என்பதுதான் அவர்கள் சொல்லுகின்ற மிக முக்கியமான குற்றச்சாட்டு.
අපේ ඉඩම, අපේ ඉඩම, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, පන්සලය, අපේ ඉඩම, අපේ ඉඩම, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය.
இன்றைக்கு Vesak பௌர்ணமி அன்று நாங்கள் ஒவ்வொரு முறையும் தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு முன்பதாக அதை எதிர்த்து போராடுவது வழக்கம். அந்த வகையிலே இன்றைக்கும் தையிட்டியிலே இந்த போராட்டங்களை நாங்கள் பாதிக்கப்பட்ட குடும்பங்களோடு சேர்ந்து பொதுமக்களோடு நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த வெசாக்காண்டு நாங்கள் நடத்துகின்ற இந்த போராட்டத்துக்கு ஒரு விசேட வெற்றி ஒன்று கிடைத்திருக்கின்றது. ஏனென்றால் தமிழ் தேசிய பேரவையிலே இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெற்ற பொழுது இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களில் ஒரு உரிமையாளர் திரு சாதுர்ஜன் அவர்கள் இந்த வட்டாரத்தில் வந்து எங்களுடைய வேட்பாளராக வந்து போட்டியிட்டு அமோக வெற்றி பெற்றிருக்கின்றார். அது இந்த போராட்டத்துக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு மைல்ஸ்டோன், மைல்கல். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், கட்டுமான வேலைகள் பிரதேச சபையிலே அனுமதி பெற்றுத்தான் கட்டக்கூடியதாக இருக்கு. எந்த ஒரு கட்டுமான வேலைக்கும் பிரதேச சபை அனுமதி கொடுக்காவிட்டால் அது ஒரு சட்டவிரோத கட்டடமாகத்தான் அமையும். அந்த வகையிலே இந்த தையிட்டி விஹாரை இதுவரைக்கும் சபை வலிகாமம் வடக்கு பிரதேச சபையிட்ட அனுமதி இல்லாமல் தான் கட்டப்பட்டிருக்கின்றது.
சிங்கள பௌத்த ஆக்கிரமிப்பிலிருந்து எங்களுடைய தேசத்தை விடுவிப்பதற்கான முயற்சிகள் இருக்கப்பட்டிருக்கிறது, வெற்றி பெற்றிருக்கிறது. ஆகவே இந்த போராட்டத்திலே அந்த காணி உரிமையாளர்கள், பொதுமக்கள், கட்சிகளுடைய தலைவர்கள் கலந்து, பிரதிநிதிகள் கலந்து கொள்வதெல்லாம் வெறுமனே ஒரு செய்திக்காக அல்ல, ஒரு தெளிவான செய்தியை சிங்கள பௌத்த தேசிய அரசுக்கு கூறியிருக்கின்றது.
இப்படி இருக்கும்போது அங்கே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினால் இன்றைய நாளில் முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் வழங்கி வைக்கப்பட்டது. இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியின் மகத்துவம் என்ன, அது ஏன் எங்கள் மத்தியில் மிக உணர்வுபூர்வமாக பார்க்கப்படுகிறது, ஒரு உணவுப் பொருளுக்கு இருக்கின்ற மிக முக்கியத்துவமான விடயம் என்ன என்பது குறித்து முள்ளிவாய்க்கால் காலத்தின் இறுதி காலகட்டத்தில் தான் நாங்கள் மிக தெளிவாக மற்றவர்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். அதை யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் மிக தெளிவாக ஒவ்வொரு முறையும் செய்து வருகின்றார்கள். இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி ஏன், எதற்கு, எப்படி என்பது குறித்து ஊடகவியலாளராக இருந்து பின்னர் அரசியல்வாதியாக மாறி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவரும், அதற்கு பிறகு கடந்த ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக தமிழ் கட்சிகள் பலவற்றின் ஒன்று சேர்க்கப்பட்ட முயற்சியின் அடிப்படையில் நிறுத்தப்பட்டவருமான அரியநேத்திரன் அவர்கள் அழகான பதிவு ஒன்றை எழுதியிருக்கின்றார். அதை அப்படியே ARV Loshan News என்ற இந்த ஃபேஸ்புக் பக்கத்திலே பதிந்திருக்கிறேன். முடியுமானவர்கள் தயவு செய்து வாசியுங்கள், அதை முக்கியமானவர்களுக்கு பகிருங்கள். மொழிபெயர்ப்பையும் நான் ஆங்கிலத்திலே சேர்க்க பார்க்கிறேன். இதன் அடிப்படையில் இன்னும் பல பேருக்கு அது போய் சேரும். இதுதான் எங்களது கடைசி காலத்திலே எங்கள் மக்களை காப்பாற்றிய, அனைவருக்கும் பசியை தீர்த்த ஒரு அன்னபூரணி என்று சொல்லக்கூடிய உணவு. எங்கள் அத்தனை பேருக்கும் அது அமுதமாக அந்த காலத்தில் இருந்திருக்கும் என்பது பல பேருக்கும் தெரியாத ஒரு விடயம். அதை கொண்டு போய் சேர்ப்போம். இதேவேளையிலே முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை ஆரம்பிக்கும் முகமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி தயாரிக்கப்பட்டு விநியோகிக்கப்பட்டு பல பேருக்கும் பரிமாறப்பட்டது. அதேபோல இன்று முதல், அதாவது மே 12ஆம் தேதி முதல் வருகின்ற 18ஆம் தேதி வரை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாள் வரை இலங்கை எங்கிலும் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி தங்களால் தயாரிக்கப்பட்டு மக்களுக்கு வழங்கப்பட்டு இதன் முக்கியத்துவத்தை பல பேருக்கும் எடுத்துச் செல்வதாக தாங்கள் இருப்பதாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மாணவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிகழ்வின் வல்வெட்டித்துறையில் அமைந்துள்ள தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இல்லத்துக்கு அருகாமையில் உள்ள ஆலடி பகுதியிலும் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. யாழ் பல்கலைக்கழக மாணவர்களால் அந்த பகுதி மக்களிடம் அரிசி சேகரிக்கப்பட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி தயாரிக்கப்பட்டு சிரட்டைகளில் பொதுமக்களுக்கு வீதியில் சென்றவர்களுக்கும் வழங்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வார காலப்பகுதியை துக்க தினமாக தமிழ் மக்கள் அனுஷ்டிக்க வேண்டும். கேளிக்கை ரீதியான நிகழ்வுகளையோ நினைவுகூரலை அவமதிக்கும் வகையிலான செயற்பாடுகளையோ இந்த காலப்பகுதியில் தமிழ் மக்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் வேண்டுகோள் ஒன்றை தமிழ் மக்கள் மத்தியில் முன்வைத்திருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். தயாபரன் லைதர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர். அந்த வகையிலே இன்றைக்கு நாங்கள் வல்வெட்டித்துறை மண்ணில் எங்களுடைய உயிரிழந்த உறவுகளுக்காக அவர்களை நினைவுகூரும் முகமாக, அவர்களுடைய நினைவுகளை கடத்தும் முகமாக முள்ளிவாய்க்கால் கஞ்சியினை காய்ச்சி இந்த மக்களுக்கு பரிமாறி எங்களுடைய உறவுகளை நினைவு கூறுவதற்காக இந்த மண்ணில் ஒன்று கூடியிருக்கின்றோம். இது மட்டுமில்லாமல் 1948ஆம் ஆண்டிலிருந்தே இலங்கை சுதந்திரமடைந்த காலத்திலிருந்தே தொடர்ச்சியாக இந்த நிலப்பகுதியில் தமிழ் மக்கள் தொடர்ச்சியான அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் இன ரீதியாக சந்தித்து வந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் அதன் உச்சக்கட்டமாக 2009ஆம் ஆண்டு மே காலப்பகுதியில் எங்களுடைய தமிழினம் உச்சக்கட்ட இனப்படுகொலையினை முள்ளிவாய்க்கால் நிலப்பகுதியில் சந்தித்தது. அதன் தொடர்ச்சியாக இன்றளவும் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலைகள் இந்த நிலப்பகுதியில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. உதாரணமாக சொல்வதாக இருந்தால் எங்களுடைய நிலப்பகுதிகள், தாயகத்தின் நிலப்பகுதிகள் திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்களாலும் அது மட்டுமில்லாமல் தொடர்ச்சியான தொல்லியல் ரீதியான ஆக்கிரமிப்புகளாலும் எங்களுடைய மாணவர்கள் புலனாய்வுத்துறையினுடைய பின்தொடர்கையாலும் தொடர்ச்சியாக கட்டமைக்கப்பட்ட ரீதியிலே இந்த இனத்தின் மீது இனப்படுகொலைகள் ஏவிவிடப்பட்டு கொண்டே இருப்பதாக அறிய முடிகின்றது. அந்த தொடர்ச்சியினை நாங்கள் ஞாபகப்படுத்தி கொண்டு, அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய இனம் வந்து உயிரிழந்த இந்த கதையினை, எங்களுடைய இனம் அழிக்கப்பட்ட வரலாற்றினை அடுத்த சந்ததிக்கு கடத்தும் முகமாக பல்கலைக்கழக சமூகமாக சில வேலை திட்டங்களை நாங்கள் இப்போது முன்னெடுத்துள்ளோம். அதன் முதற்கட்டமாக முள்ளிவாய்க்கால் கஞ்சியினை பல மாவட்டங்களிலும் காய்ச்சி எங்களுடைய தமிழ் மக்களுக்கு வழங்கி உயிரிழந்த உறவுகளை நினைவுகூரும் முகமாக நாங்கள் முன்னெடுத்துள்ளோம். இது மட்டும் இல்லாமல் வருகின்ற புதன்கிழமை 14ஆம் தேதி அளவில் எங்களுடைய யாழ்ப்பாண பல்கலைக்கழக கட்டட பகுதியினில் உயிரிழந்த உறவுகளுக்காக உதிரம் கொடுத்து உயிர் கொடுப்போம் என்ற ரீதியில் ஒரு இரத்த தான கொடை முகாம் ஒன்றையும் நாங்கள் முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளோம். இது மட்டுமில்லாமல் முள்ளிவாய்க்கால் கண்காட்சி ஒன்றினையும் எங்களுடைய உறவுகளை நினைவுகூரும் முகமாக நாங்கள் அமைப்பதற்கு திட்டமிட்டுள்ளோம். இது மட்டுமில்லாமல் பல்கலைக்கழக மாணவர் சமூகமாக எங்களுடைய மக்களிடத்தில் நாங்கள் ஒரு வேண்டுகோள் ஒன்றினை முன்வைக்கின்றோம். இந்த யுத்தத்தில் உயிரிழந்தது எல்லாமே எங்களுடைய உறவுகள் தான், எம்மவர்கள் தான். இந்த யுத்தத்தில் அப்பாவியான மக்கள் அதிகமாக படுகொலை செய்யப்பட்டனர். அதனை நினைவு கூர்ந்து இந்த காலப்பகுதியில், இந்த மே மாத காலப்பகுதியில், இந்த வாரம் முழுவதும் இதனை துக்க தினமாக, ஒரு துக்க வாரமாக தமிழ் மக்கள் அனுஷ்டிக்க வேண்டும் என்றே மாணவர் ஒன்றியமாக நாங்கள் வேண்டி நிற்கின்றோம்.
இதேவேளையிலே இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களால் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பகுதி இன்றைய நாளில் சிரமதானம் செய்யப்பட்டது. இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பகுதியில் ஏராளமான மக்கள் ஒவ்வொரு மே 18ஆம் தேதியும் ஒன்று கூடுவது வழக்கம். அந்த ஒன்று கூடலின் போது அதிகமான மக்கள் வந்து தரிசிப்பதற்கும் அவர்கள் தங்களுடைய நினைவேந்தலை செய்வதற்கும் பல இடையூறுகள் கடந்த காலங்களில் இடம்பெற்றிருந்தாலும் இம்முறை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கமானது வெளிப்படையான விடயம் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது, நினைவு கூறலுக்கு தடையில்லை என்று. அது முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் நினைவு கூறப்படுகின்ற மக்களுக்கு மட்டுமல்ல, மாவீர நிகழ்வுகளில் நினைவு கூறப்படுகின்ற, மாவீர வாரத்தில் நினைவு கூறப்படுகின்ற தமிழீழ விடுதலை புலிகளின் போராளிகளுக்கும் நினைவு கூறப்பட தடையில்லை என்று சொல்லி இந்த அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. எனவேதான் இந்த சிரமதானமானது மாணவர்களால் இப்போதே முற்கூட்டி மேற்கொள்ளப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் செய்வதைப் போல இம்முறையும் அவர்கள் செய்திருக்கின்றார்கள். அதற்கு முதலில் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிக்க வேண்டும். ஆனால் இந்த நினைவேந்தலுக்கு பல்வேறு இடங்களில் எச்சரிக்கையும் தடையும் விடுக்கப்பட்டிருப்பதாக பல செய்திகள் கிடைத்திருக்கின்றன. குறிப்பாக இந்த நாளில் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலும் கஞ்சி வழங்குதலும் மட்டக்களப்பில் இடம்பெற்ற வேளையில் அங்கே வந்த காவல்துறையைச் சேர்ந்தவர்கள் புகைப்படம் எடுத்து காணொலி எடுத்து அச்சுறுத்த முற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து அங்கே நின்ற அந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருந்த கிழக்கு மாகாண மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஸ்ரீநாத் அவர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதையும் அங்கே வந்திருந்த அந்த புகைப்படம் எடுத்த போலீசாரை எச்சரித்து அவர் மீண்டும் அனுப்பியதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.
எங்கட இன அழிப்பு வாரம், அந்த வாரத்தை நாங்க அனுஷ்டிக்கிறதுக்கு கூட இந்த அரசாங்கத்துல தடை இருக்குதா? என்ன தேவைக்காக இன்னும் இன்னும் எங்களை நீங்க இப்படி சீண்டி பார்க்க விரும்புறீங்க?
தமிழ் மக்கள் தங்களோட சுதந்திரமான இறந்து போன உறவுகளுக்கான ஒரு துக்க தினத்தை அனுஷ்டிக்கிறதுக்குரிய நிகழ்வை ஏன் படம் எடுத்து அதை ஒரு ஆவணப்படுத்த முனைகிறீர்கள் வந்து? இப்போ இந்த அரசாங்கம் தான் சொல்லுது, என்ன நீங்கள் எந்த விதமான நெருக்கடிகளும் இல்லாமல் இறந்து போன மாவீரர்களுக்கு கூட உங்களோட இதை அனுஷ்டிக்கண்டு ஏன் இந்த உங்களோட திணைக்களத்தால் அரசு ஒரு செயற்பாடை கூட நீங்கள் கொச்சைப்படுத்துகிற மாதிரி நடந்து கொள்வீர்கள் வந்து? இல்லை உங்களுக்கு அப்படி அழுத்தங்கள் இருக்குதா எடுக்க சொல்லி? இல்லை, நீங்கள் இப்போ ஒரு நியாயமான இப்போ கடந்த காலங்களில் உங்களுக்கு அப்படி ஒரு இது இருந்தால் இப்போ இந்த காலத்தில் நீங்கள் அதை ஒரு தெளிவுபடுத்துங்க. என்ன ஊடகவியலாளர் வந்திருக்கிறாங்க இந்த நிகழ்வில், இப்போ நாங்கள் தான் பங்கு பெற்றோம்ன்றதை அவங்க வெளியில் கொண்டு வருவாங்க வந்து.